லியோ என்ற பையன் தன் கேமிங் சேரில் அமர்ந்து கேம் விளையாடிக் கொண்டிருந்தான். அப்போது மின்சாரம் போய்விட்டது. திடீரென அறை முழுவதும் சுழலும் ஒரு ஒளிவட்டம் தோன்றியது. அவன் அதில் இழுக்கப்பட்டு டிஜிட்டல் உலகின் பிரகாசமான கோடுகளுக்குள் பறந்து சென்றான். ஒரு அடர்த்தியான காட்டில் அவன் விழுந்தான். அப்போது, அன்பு ஹீரோவே, உன் உலகத்துக்கு திரும்பிச் செல்ல நீ இந்த கேமின் இறுதி அரக்கனை அழிக்க வேண்டும். உன் பயணம் இப்போது தொடங்குகிறது என்று ஒரு குரல் கேட்டது. லியோவிற்கு ஒரு சிறிய உடைந்த கத்தி, இரண்டு வெள்ளி நாணயங்கள், கொஞ்சம் தண்ணீர் மற்றும் சிற்றுண்டி கிடைத்தது. முதல் எதிரியாக ஒரு குள்ள பூதம் வந்தது. ஆரம்பத்தில் தடுமாறினாலும் லியோ ஒரு வழியாக குத்தி அதை வீழ்த்தினான். ஒரு பிரகாசமான ஒளி அவனைச் சூழ்ந்தது. அவன் கைக்கு ஒரு புது கத்தி கிடைத்தது. மேலும் லெவல் அப் என்று ஒரு அறிவிப்பு வந்தது. எதிரிகளைக் கொன்றால் சக்தி அதிகரிக்கும் என்பதை புரிந்து கொண்ட லியோ குள்ள பூதங்களையும் சில குட்டி ஜெல்லி அரக்கன்களையும் வேட்டையாடத் தொடங்கினான். ஒரு நாள் ஒரு அசாதாரணமான மின்னும் பிங்க் நிற ஜெல்லி அரக்கனை வீழ்த்தியபோது லியோவுக்கு ஒரு புதிய சக்தி கிடைத்தது. இறந்தவர்களின் படையை வரவழைக்கும் சக்தி. தான் இதுவரை கொன்ற அனைத்து அரக்கர்களின் ஆவிகளையும் வரவழைத்து ஒரு படையை உருவாக்கிக் கொண்டான். இப்போது லியோவுக்கு நம்பிக்கை அதிகரித்தது. அவன் அரக்கர்களை வேட்டையாடி வேகமாக லெவல் ஏறினான். கடைசியில் அவன் ஒரு குகையின் வாயிலைக் கண்டான். அதற்கு மூன்று நிலைகள் இருந்தன. கடைசி அரக்கன் மூன்றாவது நிலையில் இருந்தான். லியோ முதல் நிலையை கடப்பது எளிதாக இருந்தது. ஆனால் இரண்டாம் நிலையில் குள்ள பூதத்தின் அரசன், தளபதி மற்றும் ஓநாய்கள் என பல எதிரிகள் வந்தனர். இருந்தாலும் அவன் தன் ஆவிகளின் படையை பயன்படுத்தி அவர்களை வீழ்த்தினான். கடைசி நிலைக்குள் நுழையும்போது ஒரு செய்தி வந்தது. எச்சரிக்கை, இந்த நிலையில் ஆவிகளின் படைகளை வரவழைக்க முடியாது. லியோவின் நம்பிக்கை நொறுங்கியது. பயத்தில் நடுங்கினான். அரக்கனின் தாக்குதல்களிலிருந்து தப்பிப்பது கடினமாக இருந்தது. தன் படையில்லாமல் அரக்கனை வெல்வது சாத்தியமில்லை என்று அவனுக்குத் தெரியும். அரக்கனின் ஒரு குத்து அவனை தாக்கி அவன் மயங்கி விழுந்தான். கண் விழித்தபோது அவன் மீண்டும் முதல் நிலையிலிருந்து தொடங்கினான். ஆனால் அவனுடைய அனைத்து சக்திகளும் அப்படியே இருந்தன. தான் இறக்க மாட்டோம் என்றும் இந்த அரக்கனை வென்றால் மட்டுமே வீடு திரும்ப முடியும் என்றும் அவன் உணர்ந்து கொண்டான். எனவே அவன் ஒரு நூலகத்துக்குச் சென்று அரக்கனைப் பற்றி ஆராய்ந்தான். அப்போது ஒரு பெரிய ரகசியம் அவனுக்குத் தெரிந்தது. அரக்கனை மூன்றாவது நிலைக்குள் டிராகன்களை வரவழைத்து மட்டுமே அழிக்க முடியும். லியோ உடனே தன் இறந்தவர்களின் படையை வரவழைத்து டிராகன்களை வேட்டையாடி அந்த சக்தியை கைப்பற்றினான். இப்போது அவன் மீண்டும் மூன்றாவது நிலைக்குள் நுழைந்து டிராகன்களை வரவழைத்து கடும் சண்டையிட்டு அரக்கனை வீழ்த்தினான். ஆனால் அவன் தன் உலகத்துக்குத் திரும்பவில்லை. அவன் குழப்பத்தில் இருந்தபோது அவன் அம்மா அவனை எழுப்பினாள். லியோ, எழுந்திரு, கல்லூரிக்கு நேரமாகிறது என்று சொன்னார். அட, இது ஒரு கனவா என்று சிரித்துக்கொண்டே லியோ கல்லூரிக்குச் சென்றான். அங்கே ஒருவனுடன் சண்டையிட்டபோது அவனுக்குத் தெரியாமல் தன் படையிலிருந்து ஒரு ஆவி வீரனை வரவழைத்தான். எல்லோரும் அதிர்ச்சியில் உறைந்து போனார்கள்.
அப்போ நான் கண்டது கனவில்லையா என லியோ கத்திக்கொண்டே ஓடினான். கனவும் நிஜமும் கலந்து போகும் அந்த தருணத்தில் லியோவின் பயணம் முடிவில்லாமல் தொடர்ந்தது. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்பதற்கு நம்ம விஎஸ்என் குட்டி ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.